ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் vlog தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ நான், அம்மா, தங்கச்சி மூணு பேர் சர்ச்சுக்கு போக போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வரல. அப்புறம் அப்பா வந்து பிள்ளைங்க தூங்குறாங்கன்னா அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்பா இந்து, அம்மா வந்து கிறிஸ்டின். அதனால் இப்போ நான் வந்து அம்மா கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் சர்ச்சுக்கு போவேன். இப்போ நான் சர்ச்சுக்கு தான் போக போகிறேன் அம்மா கூட. அம்மா, தங்கச்சி, நான் மூணு பேர் போக போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வந்து கரும்புளியூத்து சர்ச்சுக்கு போகலாம். எங்கள் ஊரில் எல்லார் வீட்லேயுமே நம்ம கார்த்திகைக்கு மெழுகுவர்த்தி வைக்க மாதிரி கிறிஸ்மஸ்க்கு எல்லார் வீட்லேயும் மெழுகுவர்த்தி வைப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் சீரியல் பல்ப் போட்டிருந்தாங்க, ஸ்டார் போட்டிருந்தாங்க. அப்புறம் சர்ச்சு வரைக்கும் சர்ச்சிலேருந்தே லைட்டாக போட்டிருந்தாங்க. பாருங்கள், அதுதான் சர்ச்சு. பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் சர்ச்சு. அலங்காரம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வீட்டில் சீரியல் பல்பு, ஸ்டார்லாம் அதெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. போகும்போது 3:30க்கு மொதல் பெல்லு, 4 மணிக்கு ரெண்டாவது பெல்லு சர்ச்சில் ஜெபம். இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், சர்ச்சை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சீரியல் பல்ப் அலங்காரம்லாம் பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகலாம்.
இந்த விளக்குகளை கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்திருக்கிறீர்கள். நான் இந்த ஆலய அலங்காரம் செய்வதற்காக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக உங்களை வைத்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பூ அலங்காரம் செய்வதற்கு இரவு முழுவதும் வாலிபர்களும் இளம் வாலிபர்களும் பிரயாசப்பட்டு அழகாக நேர்த்தியாக இந்த அலங்காரங்களை செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி
மறைத்து நீர் மகிமைப்படும். நாங்கள் பாலனாக பிறந்த அந்த இயேசு கிறிஸ்து எங்கள் உள்ளத்திலே பிறந்திருக்கின்றார் என்கிற மகிழ்ச்சியை பறைசாற்றுகின்றவர்களாக நாங்கள் வாழ்ந்து எங்கள் இருளான வாழ்க்கை மாற, எங்கள் மரண கட்டுகள்.
அப்புறம் சர்ச்சில் ஜெபம் முடிஞ்சிட்டு இப்போ பாட்டி வீட்டுக்கு தான் வந்தேன். பாட்டி வீட்டிலேருந்து சைடு பார்த்தோம்னா குளம் தெரியுங்க. குளத்துல தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்ட்டு. முன்னாடிலாம் தண்ணி உள்ளதுலே தான் இருக்கும். நிறைய தண்ணி. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தூரம் தண்ணி இருக்குன்ட்டு. அந்த முள்ளு மரத்துக்கு அங்கே தான் உள்ளே இருக்கும் தண்ணி. இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அப்புறம் தனுஜியும் பிரஜித்தும் வெடி போட்டு கிறிஸ்மஸ்லாம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. ஒரு சில அப்புறம் எங்கள் அப்பா வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிரஜித் நான் தான் வெட்டுவேன், ஹாப்பி பர்த்டே நீங்கள் பாட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாட்டு படிச்சுட்டே இருந்தோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Cake வெட்டு, கேக் வெட்டு. ஆ, வெட்டு.
மெதுவா.
வெட்டு, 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 வெட்டு. அம்மா வெட்டட்டா?
நீ சும்மா
இல்ல, ஏய், என்ன செய்தீங்க? அங்க இரு.
உட்காந்து செய்.
உங்க யாரு உனக்கு பாரு?
தாத்தா தானே.
யார் பிள்ளை?
சுவாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா.
இப்பதான், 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 இப்பதான்.
அந்த அருவி போல் அன்பு தருவாரே, சின்ன அருவிப்பும் என்று சுடுவாரே. நீயும் தும்மிரடி தும்மிரடி, ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பொத்தி வச்சுட்டாரே என் பார்வை.
இப்பதான், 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 இப்பதான்.
அந்த அருவி போல் அன்பு தருவாரே, சின்ன அறிவிப்பும் என்று சுடுவாரே. நீயும் தும்மிரடி தும்மிரடி, ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பொத்தி வச்சுட்டாரே என் பார்வை.